Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, பூசணிக்காயை வச்சு பூசணிக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். இந்த ஒரு பொரியல் போதுங்க, குழம்பு கூட தேவையில்லை. சூப்பராக சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பூசணிக்காய் தை மாதத்துலேருந்து ரொம்பவே சலீஸாக கிடைக்கும். உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். முதல்ல பூசணிக்காவை மேலாக்க கழுவிடலாங்க. கட் பண்ண பிறகு கழுவக்கூடாது. மேலாக்க கட் பண்ணுறதுக்கு முன்னாடி பூசணிக்காயை கழுவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். உள்ளக்கரை விதையை எடுத்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு பக்கமாக வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கின்னு இப்போ தாளித்து விட்டுக்கலாம். வாங்க, அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தட்டி சேர்த்ததும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதங்கந்தோம். கட் பண்ணி வச்ச பூசணிக்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கந்தோம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூளும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி போ ஊற்றிக்கினா போதும். பூசணிக்காயில் தண்ணி விட்டு வரும். தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விடலாம். சூப்பராக பூசணிக்காய்லாம் வெந்து நம்ம ஊற்றின தண்ணி சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த காய் வேகிற கேப்பிலே கொஞ்சமாக வேர்க்கடலையை வறுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு நைஸாக பவுட்ரு ப பண்ணிக்கலாங்க. அந்த பவுட்ரை ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இந்த த இருக்கிற கொஞ்சம் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ரெகுலராக வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.